வா வா, இதுக்கு வா, இதுக்கு வா, இதுக்கு வா, வா வா வா.
பிடிச்சிட்டோம். அதை பிடிச்சதுல இது உஷாராயிடுச்சுடா. சாப்பாடு மாதிரி எடு, ரெண்டும் பிடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் வான்கோழி பிரியாணி தான் சாப்பிட போறோம். இந்த ரெண்டு கோழியை அறுத்து பிரியாணி செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, அடிச்சிராயா.
போட்ட பீஸா
அப்படியே போடு, அப்படியே போடு.
இருக்குது. என்னடா
ஒரு வாரமா அவங்ககிட்ட கேட்டிருந்தேன்.
ம்,
இதில் வச்சுக்க, இதில் இதில்
மூஞ்சில ஒட்டு போகுது. அவனுக்கும் நாலு முடி, உனக்கும் நாலு முடி.
ஆ போடலாம்.
கூப்பிட்டுக்கிறான். அஜித்து தான் ஒருத்தன தாவி தாவி போறான். நான் கூட சரி வந்துட்டு கண்டுக்கிறியா இது பேரு?
வான்கோழி பிரியாணி செம்ம டேஸ்ட்டுங்க. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பண்ணையில் வான்கோழி இருக்குது. கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வான்கோழி பிரியாணி சாப்பிடுங்க இந்த கிறிஸ்மஸ்க்கு. நம்ம பண்ண இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ராயல் வேலூர் வேலப்பாடி சாஸ்திரி நகரில் தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு கிலோ, அரை கிலோ, ரெண்டு கிலோ, எத்தனை கிலோ கறி வேணும்னாலும் நம்மளோட பண்ணைக்கு நீங்கள் நேரடியாக பார்த்துட்டு வான்கோழிகளை எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறது எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கையோடு வந்து கறி வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு வான்கோழி கறி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.